மா, ஸ்கூலுக்கு மணியாச்சு. அண்ணே, ப்ராஜெக்ட் பண்ணும், போன் கொடு கொஞ்ச நேரம்.
செல்லெல்லாம் தர முடியாது, செல்லுல வேலை இருக்கு போ.
குடுடா.
ஏய், சாப்பாடு எடுத்துட்டு போடா. எப்ப பாரு போனை நோண்டிக்கிட்டே இருக்க. போன்ல என்னதான் இருக்கோ?
என்ன மச்சான், ரம்மிலாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஏன் மச்சான் நீ வேற, இருந்த காசெல்லாம் விட்டுட்டு உட்காந்துருக்கேன்.
நேற்று மேட்ச் நடந்த ட்ரீம் லெவல்ல எதுவும் வந்துச்சா?
நம்பி பணம் காட்டினேன், எவனும் அடிக்கல. நீ வேணா இருந்தா சேவ் பண்ணிட்டு போ.
இருந்த அறுநூறுவா போட்டு கட்டி எல்லாம் போயிருச்சுடா. இனிமேதான் வேலைக்கு போயிட்டு போட்டு சாயங்காலம் விளாடணும்டா.
சரிடா.
சரி வரேன்டா.
சரிடா.
என்னக்கா ரொம்ப நேரம் கழிச்சு வேலை நடக்குது போல.
ஆமாப்பா, நம்ம பாக்கலன்னா ஒழுங்கா கூட பண்ணாம போயிடுங்க. அதுதான் பாத்துக்கிட்டு இருக்கேன். அங்க பாருங்க, ஒழுங்கா கூட்ட கூட்டின இடத்துல அவ்வளவு குப்பை இருக்கு. ஒழுங்கா கூட்டுங்க. அம்மா, இங்க பாருங்க, ஒழுங்கா அடப்பு எடுங்க. நீங்க வரப்பெல்லாம் அ- அடப்பு எடுத்துட்டு தான் இருக்கீங்க. ஆனாலும் குப்பை சேர்ந்துட்டு அடப்பு அடைஞ்சுக்கிட்டே தான் இருக்கு.
அம்மா, நாளைக்கு புக் ஃபீஸ் ஐநூறு ரூபா கட்டணுமா?
சொல்லுமா. ஐநூறுரூவாவாம்மா? சரிம்மா, இன்னைக்கு போனால் ஒரு இரநூறுவா இருக்குமா. நாளைக்கு வேலைக்கு போயிட்டேன்னா எப்படியும் ஒரு இரநூறுவா கிடச்சிரும்மா. நான் என்ன ஒரு நூறுரூவா மட்டும் கடனை உடனே வாங்கியாவது உனக்கு தந்துடுறேன்டா சாமி.
சரிம்மா.
சரிடா.
தள்ளங்கிட்டு.
இப்ப ஏன் எரிஞ்சு விடுற? என்ன பண்ணேன்?
ஜெயாக்கா, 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 நூத்தி எட்டு கூப்பிடுங்க.
ஏய், என்னாச்சு என்னாச்சு? இருங்க, நம்ம ஒரு கம்பவுண்ட் வந்துடலாம். நான் போய் சொல்றேன், நீங்க வந்துருங்க. சார் சார், அவங்க குப்பை எடுக்கிறவங்க மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க.
என்னாச்சுமா? என்னாச்சு? நான் அவங்க வரணுமா? இல்ல அவங்க
இல்ல சார், அவங்களே தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க.
சரி, சீக்கிரம் கூட்டிட்டு வாங்க, பாக்கலாம் என்ன.
சரிங்க சார்.
வரேம்மா.
என்னமாச்சு?
மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க டாக்டர்.
ஏன் காலைல சாப்பிடலையா?
எங்க டாக்டர் சொன்னா கேக்குறாங்க, சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க.
மா மா என்னம்மா ஆச்சு?
வாடா சாமி, எனக்கு ஒன்றும் இல்லடா, நீ அழுவாதடா.
உங்க அம்மாவுக்கு ஒண்ணும் இல்ல, காலையில சாப்பிடாம வந்து மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, அவ்வளவுதான். வேற வேலைக்கு சாப்பிட சொல்லுங்க. ஆஹ் வீட்டுல வேற யாரும் இல்லையா? உங்க அம்மா தான் வேலை செஞ்சு காப்பாத்தணுமா என்ன?
எங்க அண்ணன் இருக்கான் சார்.
உங்க அண்ணனை வேலை செய்ய சொல்லுங்க. உங்க அம்மாவுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுங்க. உங்க அம்மாவுக்கு வயசாகுது இல்லையா?
நெசா, உங்க அம்மா மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்கன்னு கம்பவுண்டர்ட்ட கூட்டு போயிருக்காங்க.
என்ன சொல்ற?
போய் பாரு என்ன ஆச்சுன்ட்டு.
பாப்பா, என்னப்பா என்ன வேணும்?
எங்க அண்ணன் சார்.
அம்மா, நீங்க இவங்களை கூட்டிட்டு வெளியே போங்கம்மா கொஞ்சம். தம்பி, நீ எதுவும் வேலைக்கு போறியா? சம்பாதிக்கிறியா?
ஏன் சார் ஆன்லைன்ல கேம் விளையாடி அவனோட காசெல்லாம் அதுலயே போயிருது.
நீ சும்மா இரு, எப்படியாச்சும் பணம் சம்பாதிக்க முடியாதா? இல்லை உன்னை பார்த்துக்க முடியாதா? அதனால தானே இந்த கேம் விளாடுறேன்.
தம்பி, உன் வாழ்க்கையில ஒண்ணு புரிஞ்சுக்கப்பா. இந்த ஆன்லைன் கேம்லாம் கார்பரேட் கம்பெனி நம்மள மாதிரி ஏழை பாழைங்களுக்கு விரிக்கிற வலை. விளம்பரத்தை கூட உனக்கு புரியுற மாதிரி பண்ண மாட்டான். எப்படியாச்சும் பணம் சம்பாதிச்சு முடிச்சாதா அப்படின்னு பாடுபடுற உன்ன மாதிரி ஆளெல்லாம் இதுக்கு அடிமையாகி வாழ்க்கையை இழந்துடாதீங்கப்பா. புரிஞ்சுக்கோங்கப்பா. அம்மாவுக்கெல்லாம் உழைக்கிற வயசு தாண்டியாச்சு. குடும்பத்தை பாரு, கேமை பார்க்காத.
ஏன் பாப்பா, நான் உன்னை நல்லா பாத்துக்கலையா?
எங்க நல்லா பாத்துக்கிட்ட? அப்பா இறந்ததுக்கு அப்புறம் நீ என்ன சொன்ன அம்மாட்ட? அம்மா நல்லா பாத்துக்கிறேன்னு சொன்ன. என்கிட்ட என்ன சொன்ன? நல்லா படிக்க வைக்கிறேன்னு சொன்ன. அதெல்லாம் நீ செய்றியா? ஆன்லைன்ல கேம் விளையாண்டா உன்னோட காசெல்லாம் அதுலயே போயிருது. எங்களை நீ என்ன நல்லா பாத்துக்கிற? ஆன்லைன்ல கேம் விளையாடுறதா பணக்காரன் அவசியம் இல்ல. எங்க கூட நல்லா சாப்பிடு, எங்க கூட நல்லா பேசு, அம்மா நல்லா பாத்துக்கோ, அதுவே எங்களுக்கு போதும்.
சரி வா. மா மா
அப்பா
உடம்பு பரவாயில்லையாம்மா?
பரவாயில்லப்பா தம்பி.
நம் வறுமைக்கு வலை விரித்து நம்மை விழுங்க பெருமுதலைகள் வாய் பிளக்கின்றன. சிக்கிவிடாதே. வறியவன் வளம் பெற ஒரே வழி உழைப்பு மட்டுமே.
மா மா உடம்பு பாத்துக்கலாமா?
பாத்து பத்திரமா போயிட்டு வாடா ராசா.
ப்ரோ
அண்ணே, இந்த சாப்பாடு என்ன புதுசா அதெல்லாம்?
பரவாயில்ல.
இளைஞனே, விழித்துக்கொள், வலையில் சிக்கிவிடாதே.
தாயின் புற்றுநோய் சிகிச்சைக்காக வைத்திருந்த பணம் இளைஞரை காவு வாங்கிய ஆன்லைன் rummy. நல்லா வாழ ஆசைப்பட்டேன். ஆன்லைன் rummy யால் கடன். ரயிலில் பாய்ந்த இளைஞர். ஆன்லைனில் பணத்தை இழந்த தம்பி, அடித்தே கொன்ற அண்ணன்.
இன்னும் எத்தனையோ இருக்கின்றன. சூது என்பது புராண காலத்திலிருந்தே நம்மை ஆட்டி படைக்கும் ஒரு போதை. பண ஆசையை தூண்டி கையில் இருப்பதையெல்லாம் இழந்து வெறுங்கையனாய் நிற்க வைக்கும் மாயக் கண்ணாடி. எப்படியேனும் பணம் சம்பாதித்து விட முடியாதா என்று வேறு வழியே தெரியாமல் கையில் இருப்பதையும் கட்டி நாதியற்று போகும் நடுத்தர வர்க்கத்தின் கதை இது. அன்றாடம் செய்தித்தாள்களிலும் அலைபேசிகளிலும் இதர செய்திகளிலும் இந்த ஆன்லைன் விளையாட்டு மற்றும் பண மோசடி இவற்றில் ஏமாறும் பல மக்களின் கதறல்களையும் மரணங்களையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். வாயில் இனிப்பு வைத்து அடியில் வெடி வைக்கிற கதையாய் பண ஆசையை தூண்டி உயிர் பறிக்கும் முறைதான் இது. ஏமாந்து விடாதீர்கள்.